தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக பொதுச் செயலாளராக திமுக எம்பி நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக பொதுச் செயலாளராக திமுக எம்பி நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் மறைவை ஒட்டி துரைமுருகன் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். தற்பொழுது துரைமுருகன் அந்த பொறுப்பில் உள்ளார். அவருக்கு வயது 88 வயதாகிவிட்டது. ஆகவே அவரை ஓய்வெடுக்கும்படி திமுக அவரை வீட்டிற்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. புதிய பொதுச் செயலாளராக யாரை நியமிக்கலாம் என்று பேச்சு அடிபட்டது. அது புதிய பொதுச் செயலாளராக திமுக எம்பி ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே துரைமுருகன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் தான். தற்பொழுது மேலும் வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு திமுக எம்பி நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் அல்ல, ஜெகத் ரட்சகன். அரக்கோணம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் திமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் மீது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அமலாக்கத்துறை சோதனை செய்தது. அவருடைய வீட்டில் கட்டுக்கட்டான ரூபாய்கள், பணமூட்டைகள், தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. வெளிநாட்டு கரன்சிகள் கூட பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் நடத்துகின்ற மருத்துவக் கல்லூரியில் பிணவரையில் கூட கட்டுக்கட்டாக ரூபாய் மூட்டைகள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்டது. அமலாக்கத்துறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர். அமலாக்கத்துறை வழக்கில் அவர் உள்ளார். ஆக அரக்கோணம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் திமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட உள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.